வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு margazhi 9ஆம் நாளுங்க. திருவெம்பாவை 9ஆம் பாடல் நம்ம இன்னைக்கு கற்றுக்கலாமாங்க. திருவெம்பாவை புக்கு எடுத்து வச்சுக்கோங்க, என் கூடவே சேர்ந்து பாடுங்க. பாடலை நம்ம எல்லாரும் கற்றுக்கலாம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். புக்கு திருவெம்பாவை வச்சுருக்கவங்க எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி புக்கு இல்லாதவங்க கவலைப்பட வேண்டாம். நோட் புக்கு எடுத்து வச்சுட்டு நோட் புக்கில் எழுதி வச்சுட்டு பாடலாம். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவை ஆன் பண்ணிவிட்டு இதனுடைய கூடவே சேர்ந்து தினமும் பாடிவாங்க. உங்களுக்கு பாடல் உங்களுக்கு மனதில் பதியும். அது மட்டும் இல்லைங்க, இந்த வார்த்தைகள் வேர்டிங்ஸ் எல்லாம் நல்லாவே நமக்கு ஞாபகத்தில் வரும். ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம். ராகமும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. தினம்தோறும் நம்மளுடைய சேனலில் திருவெம்பாவை திருப்பாவை வந்துட்டே இருக்குங்க. கேட்டும் பார்த்தும் பாடியும் அனைவரும் சிவபெருமானின் அருளை பெறுவோம். மார்கழி என்றாலே என்ன நம்ம ஞாபகத்துக்கு வரும் என்றால் பக்தி செய்கின்ற மாதம். நம்ம முழு மனதோடு பகவானையே நினைத்து இந்த மாதம் முழுவதும் நாம் பகவானின் பாடலையும் பஜனைகளும் மற்றும் மந்திரங்களையும் பாடி பகவானை மகிழ்வித்து நம்முடைய வேண்டும் வரங்களை அனைத்தும் நம்ம கேட்கின்ற ஒரு அற்புதமான மாதமாகவே திகழ்கின்றதுங்க. அதாவது நம்முடைய வரங்கள் அனைத்தும் பூர்த்தி ஆகுகின்ற மாதம்னே நம்ம சொல்லலாங்க. அதாவது மார்கழி மாதம் முழுவதும் நம்ம இறை பக்தியில் நம்முடைய புத்தியை செலுத்த வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு நம்முடைய வேண்டுதல்கள் அப்படியே நமக்கு கிடைக்குங்க. சரி வாங்க, நம்ம இந்த பாடலை பாடலாம். சிறியவர் முதல் பெரியவர் வரை பாடலாம். ஆண்களும் பாடலாம், பெண்களும் பாடலாம். எல்லாரும் பாடலை பாடி பகவானுடைய பரிபூர்ண அருளை நாம் அனைவரும் பெறுவோம். பாடல் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. 9ஆம் பாடல் திருவெம்பாவை எடுத்து வச்சுக்கோங்க, புக் எடுத்து வச்சுக்கோங்க, பாடலாம் வாங்க.
சரி, பாடலாம் வாங்க. திருவெம்பாவை 9ஆம் பாடல் பாடலாம். புக்கு பார்த்துக்கோங்க எப்படி இருக்கும்னு. திருப்பாவை திருவெம்பாவை எல்லா கோவில் கடையிலையும் கிடைக்குதுங்க, வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா கோவிலில் கேட்டிங்கனாலும் கோவிலில் கொடுப்பாங்க. சில கோவிலில் கேட்டு பாருங்கள். சரி, பாடலாம் வாங்க. 9ஆம் பாடல் திருவெம்பாவை. முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாள் பணிவோமாங்கு அவர்க்கே பாங்கு ஆவோம். அன்னவரேயம் கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கு என் கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோம் ஏல் ஓர் எம்பாவாய். முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாள் பணிவோமாங்கு அவர்க்கே பாங்கு ஆவோம். அன்னவரேயம் கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கு என் கோன் நல்குதியே என்ன குறையும் இலோம் ஏல் ஓரெம்பாவாய். முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாள் பணிவோமாங்கு அவர்க்கே பாங்கு ஆவோம். அன்னவரேயம் கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கு என் கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோம் ஏலோர் எம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம். எந்நாட்டவர்க்கும் சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மாணிக்க வாசகர் தந்தருளிய திருவெம்பாவை பாதக்கமலங்கள் போற்றி போற்றி.
என்ன அன்பர்களே, இந்த வீடியோவை பார்த்தீங்க இல்லையா? இந்த பாடலை நம்ம எல்லாரும் கற்றுட்டுருப்போம் இல்லையா? இப்போ வந்து நம்ம இந்த பாடலுடைய அர்த்தம், அதாவது மீனிங் நம்ம பார்க்கலாங்க. பொருள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். திருவெம்பாவை 9ஆம் பாடல். எம்பெருமானே, நீ பழமைக்கெல்லாம் பழமையான மூலப்பொருள். அதாவது எம்பெருமானே, பழமைக்கெல்லாம் பழமையான மூலப்பொருள், புதுமைகளுக்கெல்லாம் புதுமையாக நின்று அவற்றுக்கு உயிரூட்டுபவனும் நீயே. உன்னை தலைவனாக வழிபடும் பெருமை பெற்ற நாங்கள் உன் அடியார்களின் திருவடிகளை வணங்குவோம். அவர்களுக்கே நாங்கள் துணையாவோம். அவர்களே எங்கள் கணவர் ஆவார்கள். அவர்கள் விரும்பி சொல்கின்ற வண்ணமே நாங்கள் அவர்களுக்கு தொண்டராகி பணி செய்வோம். இந்த பேற்றை தந்து விட்டால் எங்களுக்கு வேறு எந்த குறையும் இல்லை அப்படின்னு இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. அதாவது எம்பெருமானே, நீ வந்து பழமைக்கும் பழமையானவர், புதுமைக்கும் புதுமையானவர் இல்லையா? எல்லாருக்கும் வந்து உயிர் ஊட்டுபவனாக நிற்கின்றாய். உன்னை வந்து நாங்கள் வந்து தலைவனாக வழிபடுகிறோம். மற்றும் உம்மை தலைவராக ஏற்றுக்கொண்ட உம்முடைய சிவனடியார்கள், அதாவது அடியார்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அந்த அடியார்களின் திருவடிகளை வந்து நாங்கள் வணங்குவோம். அதாவது நமஸ்கரித்து அவர்கள் சொல் பேச்சை கேட்டு நாங்கள் நடப்போம். அதாவது சிவனடியார்கள், அதாவது சிவன் தொண்டு செய்கிறவர்கள், சிவனையே பற்றி நினைத்து சிவன் பாடலை பாடுகிறவர்கள், அவர்களை வந்து சிவனடியார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சிவனடியார்களை வந்து நாங்கள் அவர்களுடைய பாதத்தை பணிவோம் மற்றும் வந்து அவர்களுடைய சொல் பேச்சை கேட்போம் மற்றும் அவர்களுக்கு தொண்டராகி அவர்களுக்கு சிவனடியார்களுக்கு வந்து நாங்கள் வந்து பணி செய்வோம். இந்த பேராற்றலை எங்களுக்கு வந்து நீர் தந்தருள்வீராக இறைவா, எங்களுக்கு வேறு எந்த குறையுமே இருக்காது. அதனால எங்களுக்கு வந்து இந்த பேற்றை தந்தருள்வாயாக. அதனால சிவனடியார்கள், அதாவது சிவன் தொண்டு செய்கிறவர்களுக்கு நாங்கள் அவர்களுடைய திருவடிகளை பணிந்து சிவனடியார்கள் என்ன சொல்கிறார்களோ அவர்கள் வந்து அவர்களுடைய பேச்சை கேட்டு நாங்கள் அடிபணிந்து நடப்போம். சிவனடியார்கள் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கூட்டு பிரார்த்தனை, தேவாரம், திருவாசகம் படிக்கிறோம் அப்படின்னாக்க கோவில்களில் படிப்போம்.
நாங்கள் படிப்போம். நிறைய பேர் கோவிலில் படிப்பீங்க. அப்போது சிவன் அடியார்கள் தான் அவர்களை நாம் எல்லாரும் கூறுவோம். அதாவது சிவனடியார்கள்னா சிவனுடைய பாடல்களை, தேவாரம் பாடல்கள், திருவாசகம் பாடல்களை பாடுவோம். பாடி நாங்கள் அனைவரும் சிவபெருமானை போற்றி புகழ்ந்து பாடுவோம். அதனால் சிவன் அடியார்கள் அப்படின்னு கூறுவார்கள். சிவனடியார்கள் அவர்களுடைய பேச்சை கேட்டு, அவர்கள் சொல்படி கேட்டு நாங்கள் நடந்து கொள்வோம். சதா சர்வபொழுதும் சிவனை நினைத்து அவர்களை பூஜித்து வணங்குகின்ற சிவனடியார்களுக்கு நாங்கள் அவர்களுடைய பாதத்தை பணிந்து அவர்கள் விருப்பத்தை ஏற்றாற்போல் நாங்கள் நடந்து கொள்வோம். எங்களுக்கு இந்த வரத்தை எங்களுக்கு கொடுங்க. அதாவது இந்த அற்புதமான பேற்றை தந்து விட்டால் எங்களுக்கு வேறு எந்த குறையுமே இருக்காது என்று இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. எவ்வளோ அற்புதம் பாருங்க. அதனால் சிவபெருமானுடைய தொண்டு செய்கிறவர்கள் மற்றும் சிவனடியார்களை நாம் பணிவோம். எனக்கு சிவனுடைய நாமத்தை சொல்கிறவர்கள், சிவன் பாடல்களை சதா சர்வபொழுதும் பாடுகிறவர்களை நாம் அனைவரும் தொழுவோம் என்று இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. அற்புதமான பாடல் வரிகள், அற்புதமான ராகம் கூட. எல்லாரும் கற்றுட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. எல்லாரும் கற்றுண்டு கோவில்லையும் பாடலாம், வீட்லேயும் பாடலாம், கூட்டு பிரார்த்தனையாகவும் பாடலாம். கோவிலில் மாலை பொழுதுலேயும் பாடலாம். அங்கே சாயந்தரம் விளக்கேற்று வச்சுட்டு பகவான் முன்னாடி வீட்லேயும் பாடலாம், கோவில்லையும் பாடலாங்க. அற்புதமான பாடல். இதை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்க. மற்றும் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். All in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. நன்றி, வணக்கம்.